மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் நாம் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய தகவல்களை தினம்தோறும் நம்முடைய சேனல் இந்த தொடரின் மூலம் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொடர் 2026 ஜனவரி வரை இது வெளியாகும். காரணம், மாபெரும் ஜூபிலி என்று ஆண்டவரின் பிறப்பை நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை கொண்டாடுகின்றது. நாமும் அதோடு சேர்ந்து மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்று மாதாவை பற்றிய தகவல்களை நாம் தெரிஞ்சிட்டு வரோம். இந்த தொடரில் குறிப்பிட்ட இந்த 7 நாட்களில், கடந்த 7 நாட்களில் மாதாவை பற்றிய கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய புத்தகங்கள் அப்படின்ற ஒரு தொடரில் ஒரு 7 நாள் 7 வீடியோவை பார்த்தோம் மாதா புத்தகங்கள் பற்றி. இன்றைக்கும் அதே போல் ஒரு வீடியோ. இவ்வளோ நாள் நாம் புத்தகங்களை பற்றி சொல்லிகிட்டு இருந்தோம் நம்ம இந்த 7 நாட்களையும். இன்றைக்கு ஒரு பத்திரிகையை பற்றி நாம் சொல்ல போகிறோம். மாதா சம்பந்தப்பட்ட பத்திரிகை பற்றி. புத்தகம் எல்லார் வீட்லேயும் இருக்கும், நிறைய புத்தகங்கள் மாதா பற்றி இருக்குது. ஆனால் மாதாவுக்கென்றே இருக்கின்ற ஒரு பத்திரிகை இருக்குது, மாதா பத்திரிகை. பல பேருக்கு அது தெரியல. இப்போ என் கையில் நீங்கள் பார்க்குறது அதுதான், மாதா பரிகார மலர் அப்படின்ட்டு. இந்த பத்திரிகை தான் மாதா சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான பத்திரிகைன்னு நான் சொன்னேன். இந்த மாதா பரிகார மலர் அப்படின்றது மாதா பத்திரிகை. மாதா பற்றிய நல்ல விஷயங்கள், இதுவரை தெரியாத விஷயங்கள், மாதா பக்தி பற்றி சில விளக்கங்கள் பற்றி நிறைய ஆழமான சிந்தனைகளை மாதாவை பற்றி கொடுக்கக்கூடிய பத்திரிகை இந்த பத்திரிகை இருக்குது. ஆனால் இது யாருக்கும் தெரியவில்லை. நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பத்திரிகைகள், மாத பத்திரிகை, வார பத்திரிகைகள்லாம் இருக்குது. கத்தோலிக்க நம்முடைய திருச்சபை சார்ந்த பத்திரிகைகள். ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த மாதா பரிகார மலர் என்ற பத்திரிகை இன்னும் அதிகமாக போகணும். ஏன்னா இதில் இருக்கிற விஷயங்கள் வேறு எதுலேயும் இல்லை. அதுதான் இந்த பத்திரிகையினுடைய மிகச் சிறப்பான ஒரு செய்தி. இந்த பத்திரிகையில் வர செய்தியை, மாதா பற்றிய செய்திகளை நீங்கள் வேறு எந்த பத்திரிகையிலும் பார்க்க முடியாது. மாதா பத்திரிகையில், வார பத்திரிகையில், கத்தோலிக்க பத்திரிகைகளில் இதில் மட்டும்தான் அது வருகிறது. அப்போ இது ஸ்பெஷல் தானே. நம்ம mariyannaikanapor சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா மாதா பக்தியை, மாதா சம்பந்தப்பட்டவைகளை இந்த உலகத்துக்கு கொண்டு போகிறது தான் நம்ம சேனலுடைய தலையாய கடமை, குறிக்கோளே அதுதான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மாதாவை பற்றி மட்டும்தான் வீடியோக்கள் இருக்கும், வேறு இருக்காது. அதனால சொல்கிறேன், இந்த பத்திரிகையில் வர விஷயங்கள் மாதாவை பற்றியது மட்டும் என்பதால் நம்முடைய சேனலில் இதை வந்து நாம் ப்ரமோட் பண்ணுறோம். அதுக்கு நம்ம சேனல் மிகவும் பெருமைப்படுது. ஏன்னா மாதா சம்பந்தப்பட்டவைகளை பிரபலப்படுத்தணுன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது பிரபலமாகாமல் இருந்தால் அதை கண்டிப்பாக வெளியே கொண்டு போய் ஆகணும். ஏன்னால் இதில் இருக்கக்கூடிய மாதா செய்திகள் வேறு எங்கேயும் வரலன்றதுனால இதை நாம் உலகத்திற்கு கொடுத்தாக வேண்டிய சூழ்நிலையில் நம்முடைய சேனல் இருக்குது. அதனால் இந்த பத்திரிகையை நம்ம ப்ரமோட் பண்ணுறோம். எங்கே கிடைக்கும் அப்படின்றது அடுத்த விஷயம். வழக்கமாக நான் சொல்கிற அதே அட்ரஸ் தான். தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபை வெளியிடுகின்ற பத்திரிகை தான் இந்த பத்திரிகை. அவங்க அருமையான சேவையை செஞ்சிட்ருக்கிறாங்க. பிரிண்டிங் மினிஸ்ட்ரி பத்திரிகை மினிஸ்ட்ரி அவங்க அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் மாதா பத்திரிகை, மாதா புத்தகங்கள் நிறைய வெளியிட்டுருக்கிறாங்க. அதனால் நம்ம மாதா அப்போஸ்தலர் சபையிலேருந்து வர்ற இதை நாம் உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு இது ஆண்டு சந்தா பார்த்தீங்கன்னா 150 ரூபாய். ஒன்றும் பெரிய தொகை கிடையாது. இன்றைக்கி நம்ம ஒரு முழம் பூ பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ 100 ரூபாய்க்கு மேலே விற்கிது. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டில் போயிட்டுருக்கிற கேபிள் டிவி, நிறைய பேர் கேபிள் டிவி போட்டிருப்பீங்க, நிறைய பேர் டிஷ் டிவி வச்சுருப்பீங்க. அதுக்கெல்லாம் சந்தா பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் அதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதனால நம்ம ஆன்மாவுக்கு ஏதாச்சும் பிரயோஜனமாக கிடையாது. ஆனால் இது வெறும் 150 ரூபா தான். நீங்கள் கட்டி சந்தா சேர்ந்தீங்கன்னா ஒரு வருடம் முழுவதும் இந்த மாதா சம்பந்தப்பட்ட வேறு எங்கேயும் கிடைக்காத செய்திகள் உங்கள் வீடு தேடி வரும். மாதா பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த உடனடியாக ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க, உங்களுக்கு விவரங்கள் சொல்லுவாங்க. பணம் போட்டு கொடுங்க, உங்களுக்கு அட்ரஸை போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு இது வீடு தேடி வரும் இந்த பத்திரிகை. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். மாதாவின் தூதராக இருந்து இந்த மாதிரி மாதா சம்பந்தப்பட்டவைகளை மற்றவர்களுக்கும் பரப்ப வேண்டும், நம்முடைய கடமை அது. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.